அனைவருக்கும் வணக்கம். நான் Win Elango. நம்மளுடைய சேனலுக்கு உங்களை வந்து வரவேற்கிறேன். நம்ம இப்போது இருக்கிற இடம் பேலூர், அதாவது Salem மாவட்டம் வாழப்பாடியிலிருந்து கருமந்துறை போகிற வழியில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஊர் தான் இந்த பேலூர். இந்த பேலூர் பற்றின ஒரு சிறிய பதிவு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த பேலூர் பகுதி முழுக்க முழுக்க உழவு பணிகள் அதிகம் நடக்கக்கூடிய ஒரு பகுதி, ஒரு நல்ல ஊர் அப்படின்னு சொல்லலாம். இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேருந்து நிலையம் இருக்குது, அரசு பள்ளி அது நிறைய இருக்குது. இப்போ இந்த பேலூர்லேருந்து அயோத்தியாப்பட்டினம் போகிறோம் இல்லைங்களா, அந்த வழி வந்து பார்த்திங்கன்னா விரிவுபடுத்தும் மற்றும் அகலப்படுத்தும் பணிகள் வந்து தொடர்ந்து நடந்து வந்துட்டுருக்கு. அந்த காட்சிகள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதாவது ஏற்கனவே இந்த வழியில் பயணித்தவங்களுக்கு தெரியும் ரொம்ப. அதாவது இங்கே இருக்குது பார்த்திங்களா, இந்த தார் சாலை தான், சிறிய சாலை தான். ஆமாம், வண்டி வந்து ஒதுங்க பிடிக்கிறது கொஞ்சம் நிறைய இடைஞ்சலாக இருக்கும். அதே மாதிரி இது சொல்லணும் அப்படின்னா இரண்டு புறங்களும் புளிய மரங்கள் மற்றும் இதர இன்னும் நிறையா மரங்கள் இருந்தது. அந்த மரங்கள் எல்லாம் வெட்டி எடுத்துட்டு தற்பொழுது அந்த சாலையை வந்து பார்த்திங்கன்னா விரிவுபடுத்துகிற பணிகள் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக நடந்து வந்துருக்கு. அதுவும் அங்கே தெரியுது பார்த்திங்கன்னா இடதுபுறத்தில் அந்த பகுதியை வந்து அது சாக்கடை கழிவுநீர் செல்லக்கூடிய ஒரு பகுதி. இப்போ நம்ம பார்க்குற இடமும் அதுதான். இது பாருங்கள், இந்த வீட்டுக்காரங்க வந்து சாலைக்கு உண்டான இடம், அதாவது பொது இடத்த வந்து ஆக்கிரமித்து வீடு கட்டி இருந்திருப்பாங்க போல இருக்குது. அந்த ஆக்கிரமிப்புகளை எல்லாத்தையும் அகற்றி எடுத்துட்டு கிட்டத்தட்ட முழுமையாகவே சாலைகள் போடக்கூடிய பணிகளை வந்து ஆரம்பித்து வச்சுருக்காங்க நெடுஞ்சாலைத்துறை. அதே போல் அந்த சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள் இருக்குது இல்லைங்களா, அது வீடு இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் அந்த கடைகளுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, இதை பாருங்கள், அந்த நெடுஞ்சாலைத்துறைக்கு எவ்வளோ இடம் இருக்கோ அந்த இடத்த வந்து டேப்பில் அளந்து அந்த இடம் பொடி போடுறாங்க பாருங்கள், அந்த வெள்ளை கோடு மாதிரி போட்டு போகிறாங்களா, போட்டுட்டு போய் அது வரைக்கும் சாலைகள் எல்லாத்தையும் விரிவுபடுத்தி இரு புறங்களிலையும் கழிவு நீர் கால்வாய்கள் அமைச்சு சாலையை வந்து விரிவுபடுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் அந்த பள்ளி, நம் அரசு பள்ளி அது. அந்த பள்ளிக்கு முன்னாடி ஒரு சிறிய அளவிலான பாலம் கட்டுறாங்க. அதை பாருங்கள், அந்த காட்சிகள் தான் நம்ம பார்க்குறோம். இங்கேன்னு இல்லைங்க, இந்த வழியில் தேவைப்படக்கூடிய இடங்கள்ல பாலம் கட்டுறாங்க. இந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட அயோத்தியப்பட்டினம் போகிற ரோடு எவ்வளோ தூரத்துக்கு அகலம் பண்ணுறாங்கன்னு தெரில. ஆனால் பேலூர் இந்த டவுனுக்குள்ளே இருக்கிற இந்த சாலைகள் வந்து விரிவுபடுத்துகிற பணிகள் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ஆரம்பித்து நடந்து வந்துட்டுருக்குது. அதனால் இந்த வழியில் நீங்கள் பயணிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பயணிங்க. மாற்று வழிகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாற்று வழியை பயன்படுத்தி அழகாக போங்க. இதனுடைய தொடர் பதிவு நம்மளுடைய சேனலில் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். இதை பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பார்ப்பதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் நம்ம சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காத உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.